இந்த காலத்தில் பொண்ணுங்க இவ்வளோ அறிவாளி ஆயிட்டாங்களா? ஆமாம், முட்டாள் இருக்கிற கூட்டத்தில் தான் அறிவாளிக்கு வேலை இல்லையா? Friends, welcome to the channel. Request, please like, share, subscribe, support us. இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ புத்திசாலிங்க இருக்காங்கன்னு. ஏமாத்துறதுக்கு ஆள் எங்கேருந்து வர்றாங்கன்னா, ஏமாறுறதுக்கு ஆள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க இல்லையா? See the video.
அக்கா, இது பில் போடுங்க.
50 ரூபா சிஸ்டர்.
அக்கா, என்கிட்ட 100 தான்க்கா இருக்குது, 50 இல்லைக்கா.
பரவாயில்ல, கொடுங்க, பேலன்ஸ் தரேன்.
அக்கா, என்கிட்ட 50 இருக்குக்கா, 100 திருப்பி கொடுங்க.
இப்போ பாருங்க. இந்த மாதிரி ஒரு கேஷியரா?
நமக்கு 50 ரூபா லாபம். அக்கா, இது பில் போடுங்க.
50 ரூபா சிஸ்டர்.
அக்கா, என்கிட்ட 100 தான்க்கா இருக்குது, 50 இல்லைக்கா.
பரவாயில்ல, கொடுங்க, பேலன்ஸ் தரேன்.
அக்கா, என்கிட்ட 50 இருக்குக்கா, 100 திருப்பி கொடுங்க.
கடைக்காரங்க.
நமக்கு 50 ரூபா லாபம்.
என்ன சொல்கிறேங்க? Please like, share and subscribe.